சாயந்தரம் வந்தோடனே ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு டின்னரையும் முடிச்சுட்டு சுதிக்ஷாவோட ஸ்கூலுக்கு தான் வந்துட்டோம். ஸ்கூல் முடிய போகுதுன்றதுனால எல்லா ஸ்கூல்லையுமே நிறைய கான்சர்ட்டு அது இதுன்னு நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ சுதிக்ஷா இப்போ 7th great படிக்கிறாங்க. மிடில் ஸ்கூல்ல எல்லாருமே ஒரு எலக்டிவ்ஸ் எடுக்கணும். சுதிக்ஷா வந்து வியோலா எடுத்திருந்தாங்க. லாஸ்ட் இயர் 6th கிரேட்லையும் வியோலா தான் படிச்சாங்க. இந்த வருஷமும் வியோலா தான் எடுத்தாங்க. ஏன்னா ஒரு வருஷம் மட்டும் படிச்சோன்னா ஃபுல்லாக முடிக்க முடியாது அப்படின்றதுனால அட்லீஸ்ட் ஓரளவுக்கு பேசிக்னாவது படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷமும் இதுவே எடுத்துட்டாங்க. வீட்டில் வந்து தனியாக அவங்க வாசிக்கும் போது டொய் டொய்னு கேட்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து அந்த மியூசிக்கை பண்ணும்போது எங்களுக்கே ரொம்ப வியப்பாக இருந்தது. அவ்வளோ அழகாக வாசிச்சாங்க. எல்லாரும் சூப்பராக வாசிச்சு முடிச்சோடனே எல்லாரும் வாசிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைங்களெல்லாம் பாராட்டினாங்க. பாராட்டினதோட நிற்கலைங்க, அப்படியே கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிட்டோம் அவங்களோட ஃபேவரட் ஸ்வீட் ஃப்ராகுக்கு. இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் வந்து ஃப்ரோசன் யோகட் கிடைக்கும். அதுக்கான டாப்பிங்ஸும் சூப்பராக இருக்கும். வாங்கின யோகட் எவ்வளோ வெயிட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸிங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டு.